செவ்வாய் தோஷம் மற்றும் ஒன்பது கிரகங்களின் ஸ்தான நிலையை ஜோதிட சாஸ்திரப்படி துல்லியமான கணக்கீடு செய்யும் முறை. ஸ்ரீ குருச்சந்திரா ஜோதிடம் யூடியூப் சேனலின் மூலம் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்.
வணக்கம். இந்த பதிவின் மூலம் நாம் அதாவது ஒரு ராசி கட்டத்தில் கிரகங்கள் அமர்ந்திருக்கும் லக்னத்துக்கு சரியான நிலை, அதாவது லக்னத்துக்கு ஒவ்வொரு கிரகங்களும் எத்தனாவது ராசியில் அமர்ந்திருக்கு என்பதை நாம் துல்லியமாக பார்ப்போம். மற்றும் சரியான ஜோதிட சாஸ்திரத்தில் சரியான செவ்வாய் தோஷ கணக்கீடு இவைகளை நாம் பார்ப்போம். அதாவது இது வந்து ராசி கட்டம், ராசி கட்டம் உதாரணத்துக்கு வந்து இப்போ அதாவது முதல்ல பூமி, அதாவது வானம் என்பது ஒரு முன்னூத்தி அறுபது முன்னூத்தி அறுபது டிகிரி கொண்ட ஒரு வட்டம். அந்த வட்டம் தான் இது நாம் சதுர கட்டத்தில் ஜோதிட சாஸ்திரத்தில் அமைக்கப்பட்டிருக்கு. இப்போ இதை வந்து பனிரெண்டு சம பாகங்களாக பிரிக்கும் போது ஒவ்வொரு ராசிக்கும் முப்பது டிகிரி முப்பது டிகிரி வீதமாக பிரிக்கப்பட்டிருக்கு. இதில் இதை வந்து நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். முப்பது டிகிரி வீதம் பிரிக்கப்பட்டிருக்கு. இப்போ வந்து பன்னெண்டு மூணு முன்னூத்தி அறுபது. இப்போ லக்னம், அதாவது ஒருவர் ஒருவர் ஒரு ஒருவர் வந்து ஒரு நேரத்தில் பிறக்கிறார் என்றால் இது வந்து இந்த ராசியில் முப்பது டிகிரி ஒன்று முதல் முப்பது டிகிரி வரை இருக்கும். அதே போல மற்ற ராசியிலும் முப்பது டிகிரியில் ஒவ்வொரு ராசியும் முப்பது டிகிரி வீதமாக பிரிக்கப்பட்டிருக்கும். ஒரு கிரகமானது இப்போ இந்த இடத்தில் இந்த ராசியில், அதாவது மேசராசி, மேசராசியில் லக்னம் ஒரு டிகிரியில் அமையப்பெற்றிருந்தால், அதாவது ஒருவர் பிறக்கும் நேரத்தில் அந்த லக்னமானது ஒரு டிகிரியில் அமையப்பெற்றிருந்தால், நிலை கொண்டிருந்தால், அப்போ இந்த ராசி இந்த லக்னமா இந்த ராசியானது இந்த முழு ராசியும் முதல் ராசி கட்டமாக அமையும். இப்போ உதாரணத்துக்கு வந்து இந்த ராசியில் குரு, இந்த ராசியில் இந்த ராசியில் குரு வந்து பத்து டிகிரியில் பத்து பத்து டிகிரியில் நிலை கொண்டிருக்கார். இந்த ராசியில் வந்து புதன் புதன் வந்து ஒரு இருபத்தி ஏழு டிகிரியில் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். இந்த ராசியில் இதே ராசியில் சூரியன் ஒரு பன்னிரண்டு டிகிரியில் நிலை கொண்டிருப்பதாக வைத்துக் கொள்வோம். இந்த ராசியில் சுக்கிரன் ஒரு ஒரு ஒன்பது ஒன்பது டிகிரியில் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். இந்த ராசியில் சனி இரண்டு டிகிரியில் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். இந்த ராசியில் ராகு ராகு இந்த ராசியில் ஒரு மூன்று டிகிரியில் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். இந்த ராசியில் கேதுவும் ஒரு மூன்று டிகிரியில் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். பிறகு இந்த ராசியில் செவ்வாய் செவ்வாய் ஒரு ஐந்து டிகிரியில் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். இப்போ ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு கிரண். இப்போ சந்திரன் சந்திரன் வந்து இந்த ராசியில் ஒரு இருபத்தி ஒன்பது டிகிரியில் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். இப்போது செவ்வாய் இந்த டிகிரி இந்த ராசியில் ஐந்து டிகிரியில் இருப்பதாக நாம் வைத்துக் கொள்வோம். இப்போ ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது கிரகங்கள் டிகிரி வாரியாக நாம் ராசி கட்டத்தில் எழுதப்பட்டிருக்கும். இப்போ லக்னம் ஒரு டிகிரி, அப்போ அடுத்த ராசி இரண்டாம் ராசியானது லக்னம், அதாவது இரண்டாவது ராசியானது இரண்டு டிகிரி அதே போல ரிஷப ராசியில் ஒரு டிகிரியில் ஆரம்பிக்கும். அப்போ இந்த இந்த லக்னத்தில் குரு இருப்பதாக அர்த்தம். பிறகு வந்து இது இந்த ராசியில் இரண்டாவது ராசியின் தொடக்கம் இது இந்த ஒரு டிகிரி. அதே போல இந்த மூன்றாவது ராசியும் ஒரு டிகிரியில் தொடக்கமாகும். அதே போன்று இந்த நான்காவது ராசியும் இங்கு ஒரு டிகிரியில் தொடக்கம்.
இந்த ராசியில் ஐந்தாவது ராசி ஒரு டிகிரியில் தொடக்கம். இது வந்து ஆறாவது ராசி. ஆறாவது ராசியும் ஒரு டிகிரியில் தொடக்கம் ஆகும், ஆரம்பமாகும். அடுத்து ஏழாவது ராசியும் இந்த ராசியில் ஒரு டிகிரியில் ஆரம்பமாகும். அடுத்து எட்டாவது ராசி ஒரு டிகிரியில் ஆரம்பமாகும். அடுத்து ஒன்பதாவது ராசி இங்கே ஒரு டிகிரியில் ஆரம்பமாகும். அடுத்து பத்தாவது ராசி ஒரு டிகிரியில் ஆரம்பமாகும். அடுத்து பதினோராவது ராசியும் ஒரு டிகிரியில் ஆரம்பம். அடுத்து பனிரெண்டாவது ராசியும் ஒரு டிகிரியில் ஆரம்பம். இப்போ எல்லா ராசியையும் எல்லா ராசியிலும் கிரகங்கள் இருக்கும் ராசிகள் அந்தந்த ராசியில் நிலை கொண்டிருப்பதாக அர்த்தம். அப்போ லக்னத்தில் குருவும், இரண்டாவது ராசி காலி, மூன்றாவது ராசியில், ஏனென்றால் இங்கு மூன்றாவது ராசி ஒரு ஒரு டிகிரியில் ஆரம்பம். அடுத்து சூரியன் பனிரெண்டு டிகிரியிலும் புதன் இருபத்தி ஏழு டிகிரியில் இருப்பதால் இது மூன்றாவது ராசி இருப்பதாகவே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்து நான்காவது ராசி ஒரு டிகிரியில் ஆரம்பம், சுக்கிரன் ஒன்பது டிகிரியில் அமர அமர்ந்துள்ளார். அதனால் இந்த ராசி நான்காவது ராசியில் அவர் இருப்பது போலவே அர்த்தம். அதே போல இங்க ராகு கேது கேதுவும் வந்து இந்த ஐந்தாவது ராசி ஒரு டிகிரியில் ஆரம்பம். இப்போ கேது இந்த ஐந்தாவது ராசியிலே இருப்பது போலவே நாம் பலன் காண வேண்டும். அடுத்து ஆறாவது ராசி காலியாக உள்ளது. அடுத்து ஏழாம் ராசி, ஏழாம் ராசியில் ஏழாம் ராசி ஒரு டிகிரியில் ஆரம்பம், சனி இரண்டு டிகிரியில் இருப்பதால் அடுத்து இதுவும் இந்த சனி பகவானும் ஏழாவது ராசியில் இருப்பது போலவே அர்த்தம். அடுத்து எட்டாம் ராசி காலியாக உள்ளது. அடுத்து ஒன்பதாவது ராசி ஒரு டிகிரியில் ஆரம்பம், சந்திரன் இருபத்தி இருபத்தி ஒன்பது டிகிரி இருபத்தி ஒன்பது டிகிரியில் அமரப்பெற்றுள்ளதால் இந்த சந்திரனும் ஒன்பதாவது ராசியில் இருப்பதாகவே அர்த்தம். அதே போல இந்த இது பத்தாம் ராசி காலியாக உள்ளது. அடுத்து பதினோராம் ராசி ஒரு டிகிரியில் ஆரம்பம், ராகு மூன்று டிகிரியில் உள்ளதால் இந்த ராகு பகவான் பதினோராம் பதினோராம் ராசியில் இருப்பது போலவே பலன் தரும். அடுத்து செவ்வாய் ஒரு டிகிரி, இந்த பன்னிரெண்டாவது ராசி ஒரு டிகிரியில் ஆரம்பிப்பதால் செவ்வாய் ஐந்து டிகிரியில் அமரப்பெற்று அமரப்பெற்றுள்ளதால் இந்த செவ்வாய் பகவான் பனிரெண்டாவது ராசி இருப்பது போலவே பலன் தரும். அப்போ இந்த லக்னத்துக்கு இந்த செவ்வாய் செவ்வாய் தோஷத்தை தரும். ஓகேங்களா? இதுதான் வந்து இந்த ராசி கட்டத்தின் கிரகங்கள் வந்து எந்தெந்த ராசியில் அமர்ந்து பலன் தரும் என்பதை மிக துல்லியமாக காணும் முறை. அடுத்து நாம் சற்று மாற்றி பார்ப்போம். இப்போ லக்னம் வந்து உதாரணத்துக்கு இது இந்த இடத்துல வந்து குரு வந்து பத்து டிகிரியில் இருக்கிறார். குரு குரு பகவான் பத்து டிகிரியில் இருப்பதால் இப்போ லக்னம் வந்து உதாரணத்துக்கு ஒரு பதினோரு டிகிரியில் இருப்பதாக நாம் வைத்துக் கொள்வோம். அதாவது குரு பகவான் பத்து டிகிரியில் அமர்ந்துள்ளார்.
லக்னம் பதினோரு டிகிரியில் அமரப்பெற்றுள்ளது. லக்னம் லக்னம் பதினோரு டிகிரியில் அமரப்பெற்றுள்ளது. இப்போ குருவை தாண்டி லக்னம் இருப்பதால், அதாவது குரு பத்து டிகிரியிலும் லக்னம் பதினோரு டிகிரியிலும் இருக்கிறார். அப்போ லக்னத்தில் குரு பலன் தரமாட்டார். ஏனென்றால் அவர் பின் வீட்டின் பலனை தருவார். அப்போ முதல் ராசியானது இந்த ராசியில் பதினோரு டிகிரியிலும் ஆரம்பித்து அடுத்த ராசி பதினோரு டிகிரி வரை முதல் ராசி, இது வந்து முதல் ராசியாக மாறிவிடும். அப்போ லக்னத்தில், அதாவது லக்னத்தில் குரு பலன் தராமல் பனிரெண்டாம் ராசியில் இருப்பது போல அவர் பலன் தருவார். அடுத்து இந்த ராசியிலிருந்து இந்த ராசி பிரிக்கப்படும். அதாவது முதல் ராசியானது மேஷத்தில் ஒரு பாதியும் ரிஷபத்தில் அடுத்த பாதியும் சேர்ந்து ஒரு ராசியாக லக்னம் பலன் தரும். அது போலவே இங்க வந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் ராசி, இரண்டாம் ராசி பாத்தீங்கன்னா சூரியன் பனிரெண்டு டிகிரி. அப்போ லக்னம் இரண்டாம் ராசி இதுவரை பிரிக்கப்படும். அப்போ இது பதினோரு டிகிரியில் இரண்டாம், அடுத்த மூன்றாம் ராசி பதினோரு டிகிரியில் ஆரம்பம் ஆவதால் இரண்டாம் ராசி ரிஷபத்தில் பாதியும் மிதுனத்தில் கால் பாதியும் சேர்ந்து இரண்டாம் ராசியாக வேலை செய்யும். அடுத்து இந்த மிதுன ராசியானது இங்கே பதினோரு டிகிரியில் ஆரம்பிக்கும். பதினோரு டிகிரியில் ஆரம்பித்து சூரியன் அடுத்து லக்னத்துக்கு லக்னம் தாண்டி அமரப்பெற்றுள்ளதால் சூரியனும் புதனும் லக்னத்தை கடந்து உள்ளதால் சூரியனும் புதனும் மூன்றாம் ராசியில் இருப்பது போலவே பலன் தரும். அடுத்து இங்கே சுக்கிரன் ஒன்பது டிகிரி இருக்கிறார். அங்கே அப்போது இந்த இந்த மூன்றாம் ராசி பதினோரு டிகிரியில் இருந்து இங்கே பதினோரு டிகிரி வரை செயல்படும். அப்போ வந்து மூன்றாவது ராசி சூரியனும் புதனும் சுக்கிரனும் மூன்றாவது ராசியில் இருப்பது போலவே பலன் தரும். இதற்கு முன்னாடி வந்து நாம லக்ன லக்னம் வந்து ஒரு டிகிரியில் இருப்பது போல் நாம் பலன் காணும் போது சுக்கிரன் நான்காம் ராசியில் இருப்பது போல பலன் தரும். ஆனால் இங்கே லக்னம் பதினோரு டிகிரியில் அமரப்பெற்றிருந்தால் இந்த சுக்கிரனானது மூன்றாவது ராசிக்கு இடமாற்றம் செய்து பலன் தருவார். எண்ணிக்கைப்படி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் ராசியில் இருப்பது போலவே தெரியும். ஆனால் அவர் லக்ன லக்னம் அமர்ந்த புள்ளிப்படி கணக்கீடு செய்யும் போது, ஏனென்றால் நான்காவது ராசியானது இங்கே பதினோரு டிகிரியில் ஆரம்பம். ஏனென்றால் சுக்கிரனை தாண்டி லக்னம், அதாவது சுக்கிரனை தாண்டி நான்காம் ராசி ஆரம்பிப்பதால் இந்த சுக்கிரனானது நான்காம் ராசியில் பலன் தராமல் மூன்றாம் ராசியில் இருப்பது போல இந்த இடம் மூன்றாம் ராசியாக சுக்கிர பகவான் பலன் தரும். அடுத்து அதே போல இந்த கடகத்தில் பதினோரு டிகிரியிலிருந்து சிம்மத்தில் பதினோரு டிகிரி வரை ஐந்தாம் ராசி ஐந்தாம் ராசியாக பிரிக்கப்படும். சாரி நான்காம் ராசியாக பிரிக்கப்படும். அதாவது கடகம் பதினோரு டிகிரியிலிருந்து சிம்மம் பதினோரு டிகிரி வரை நான்காம் ராசியாக பிரிக்கப்படும். அப்போ கேது வந்து ஐந்தாம் ராசியில் பலன் தராமல் நான்காம் ராசியில், கேது இருப்பது சிம்மத்தில், சுக்கிரன் இருப்பது கடகத்தில் தான். ஆனால் லக்னம் அமர்ந்த புள்ளிப்படி அந்த கிரகங்களானது அந்த அடுத்த ராசியில் அந்த அதே புள்ளியில் அமர்ந்து அடுத்து முன் ராசியில் இருப்பது போல பலன் தரும். அதாவது கட்டத்திற்கு நான்காம் ராசியில் இருக்கும், இங்கே ஐந்தாம் ராசியில் இருக்கும். ஆனால் சுக்கிரன் மூன்றாம் ராசியில் இருப்பது போல பலன் தரும். கேது நான்காம் ராசியில் இருப்பது போல பலன் தரும். அடுத்து சிம்மத்தில் பதினோரு டிகிரி வரை பதினோரு டிகிரி முதல் கன்னியில் பதினோரு டிகிரி வரை கன்னியில் பதினோரு டிகிரி வரை ஐந்தாம் ராசி. இது ஐந்தாம் ராசி, இது நான்காம் ராசி, இது மூன்றாம் ராசி. அடுத்து கன்னியில் பதினோரு டிகிரியிலிருந்து துலாத்தில் பதினோரு டிகிரி வரை ஆறாம் ராசி. அப்போ லக்னம் இந்த மேஷ ராசி முதல் துலாம் ராசி ஏழாம் ராசியாக வரும். ஆனால் சனி அமர்ந்த இரண்டு டிகிரியை தள்ளி ஏழாம் ராசியை ஆரம்பிப்பதால் சனி பகவான் ஏழாம் ஏழாம் ராசியுடைய பலனை தராமல் துலாத்தில் ஆறாம் ராசியில் இருப்பது போன்று பலன் தரும். அடுத்து இந்த துலாம் ராசி பதினோரு டிகிரியில் இருந்து விருச்சக ராசி பதினோரு டிகிரி வரை ஏழாம் ராசி. அடுத்து விருச்சக ராசி பதினோரு டிகிரி முதல் தனுசு ராசி பதினோரு டிகிரி வரை எட்டாம் ராசி. அப்போ தனுசு ராசி பதினோரு டிகிரி முதல் மகரம் பதினோரு டிகிரி வரை ஒன்பதாம் ராசி. இப்போ சந்திரன் சந்திரனை சந்திரனை அதாவது சந்திரனுக்கு முன் முன்பாகவே ஒன்பதாம் ராசி ஆரம்பிப்பதால் சந்திரன் நாம் முன்பு பார்த்த லக்னம் ஒரு புள்ளியிலிருந்து கணக்கீடு செய்யும் போது சந்திரன் ஒன்பதாம் ராசி இருப்பது போலவே பலன் தந்தார். இந்த லக்னம் பதினோரு டிகிரியாக மாறும்போது, அதாவது சிலர் பிறக்கும் நேரத்தில் பதினோரு டிகிரி, இது போன்று எந்த டிகிரியில் வேண்டுமானாலும் லக்னம் அந்த புள்ளி மாறி அமரும். அவங்க அவர்கள் பிறக்கும் நேரத்தின் நேர நேரப்படி லக்னம் புள்ளி லக்னம் அமரும் புள்ளியானது மாறும். அதன்படி இங்கே லக்னம் அதாவது எட்டாம் ஒன்பதாம் ராசி ஒன்பதாம் ராசி பதினோரு டிகிரியில் இருந்து மகரம் பதினோரு டிகிரி வரை ஒன்பதாம் ராசி. அப்போ சந்திரன் ஒன்பதாம் ராசியில் இருப்பது போலவே பலன் தரும். அப்போ மேசத்திலிருந்து எண்ணி வரும்போது தனுசு ஒன்பதாம் ராசியாக வரும். சந்திரன் இருபத்தி ஒன்பது டிகிரியில் இருபத்தி ஒன்பது டிகிரியில் அமர்ந்துள்ளதால் அந்த இடமும் ஒன்பதாம் ராசியாகவே பலன் தரும். அப்போ அடுத்து மகரம் பதினோரு டிகிரியிலிருந்து கும்பம் பதினோரு டிகிரி வரை. இப்போ ராகு மூணு டிகிரியில் அமர்ந்துள்ளார். ராகு மூணு. அப்போ மகரம் பதினோரு டிகிரியிலிருந்து கும்பம் பதினோரு டிகிரி வரை, மகரம் பதினோரு டிகிரி முதல் கும்பம் பதினோரு டிகிரி வரை பத்தாம் ராசி. அப்போ லக்னத்துக்கு, அதாவது மேஷ ராசிக்கு பதினொன்றில் இருப்பது போல தெரியும். ஆனால் லக்னம் அமர்ந்த அந்த பதினோரு டிகிரியில் அது அதை மையப்படுத்தி நாம் பார்க்கும்போது ராகுவானது பதினோராம் ராசியில் இருப்பது போல் தெரியும். ஆனால் அவர் பலன் தருவது பத்தாம் ராசியில் இருப்பது போன்றுதான் அவர் பலன் தருவார். அடுத்து கும்பம் பதினோரு டிகிரி முதல் மீனம் பதினோரு டிகிரி வரை பதினோராம் ராசி. அப்போ லக்னம் நாம் முன்பு பார்த்த முன்பு பார்த்தப்போ இங்கே செவ்வாய் இருப்பது செவ்வாய் தோஷத்தை தந்தது. ஆனால் லக்னம் பதினோரு டிகிரி, அதாவது ஐந்து டிகிரி ஆறு டிகிரி கடந்தாலே செவ்வாய் இருக்கும் புள்ளி, அந்த அந்த டிகிரியை கடந்து இருந்தாலே அது வந்து தோஷத்தை தருமா இல்லை தோஷத்தை தராதா என்பதை நாம் சரியாக கணக்கீடு செய்ய வேண்டும். கட்டம் எண்ணிக்கைப்படி செவ்வாய் பன்னிரெண்டில் இருப்பது போல தெரியும். ஆனால் அவர் லக்ன லக்னம் அமர்ந்த புள்ளியிலிருந்து கணக்கீடு செய்யும் போது அவர் பன்னிரெண்டாவது ராசியில் அமர்ந்தாலும் அவர் பதினோராவது ராசியில் இருப்பது போலத்தான் பலன் தருவார். அப்படியானால் இந்த ஜாதகம், இந்த லக்னம் பதினோரு டிகிரியில் அமர்ந்தவர்களுக்கு, அதாவது செவ்வாயை தாண்டி செவ்வாய் செவ்வாய் அமர்ந்த டிகிரியை தாண்டி லக்னம் அமையப்பெற்றிருந்தால் அந்த செவ்வாயானது முன் வீட்டினுடைய பலனை தரும். அப்போ லக்னத்துக்கு பன்னிரெண்டாவது ராசியில் இருப்பது போல செவ்வாய் தெரிந்தாலும் அவர் பதினோராவது ராசியில் இருப்பது போலத்தான் பலன் தரும். இந்த இந்த அமைப்பில் இருக்கும் ஜாதகருக்கு செவ்வாய் தோஷம் என்பது இல்லை, செவ்வாய் தோஷம் தராது. அடுத்து மீனத்தில் பதினோரு டிகிரி முதல் மேஷத்தில் பதினோரு பதினோரு டிகிரி வரை பன்னிரெண்டாம் ராசி பன்னிரெண்டாம் ராசியாக அமைய, அதாவது பன்னிரெண்டாவது ராசியாக செயல்படும். அப்படி என்றால் குரு பத்தா பத்து டிகிரியில் அமையப்பெற்றுள்ளதால் குரு லக்னத்திற்கு லக்னத்தில் இருப்பது போல தெரியும். ஆனால் அவர் டிகிரி படி பன்னிரெண்டாவது ராசி இருப்பது போலத்தான் பலன் தரும். அதே மேச ராசியில்தான் அமர்ந்திருப்பார். ஆனால் அந்த இடம் அந்த புள்ளியானது பன்னிரெண்டாவது ராசியில் இருப்பது போல குரு பகவான் பலனை தருவார். இதற்கு பேருதான், இந்த கட்டத்திற்கு பேருதான் இது ராசி கட்டம். அதாவது ஒரு கிரகங்கள் துல்லியமாக நாம் கணக்கீடு செய்யும் செய்யப்படும் அந்த கட்டத்திற்கு பெயர் பாவகட்டம். பாவ கட்டம், பாவக கட்டம், பாவக கட்டம், அதாவது பாவகம், பாவகம், பாவகட்டம், பாவகட்டம், பாவசக்கரம், பாவக சக்கரம், இப்படி பலவாறாக இந்த கட்டத்தை அழைக்கப்படு ஜோதிட சாஸ்திரத்தில் அழைக்கப்படுகிறது. இதுதான் வந்து ஒரு ஜாதகத்தை நாம் பலன் காணும் போதும் இதன் அடிப்படையில் வைத்துத்தான் நாம் பலன் காண வேண்டும். திருமண பொருத்தம் பார்க்கும் போதும் சரி, இந்த அமைப்பில் தான் நாம் லக்னம் அமர்ந்த புள்ளியை நாம் கணக்கீடு செய்துதான் எல்லா கிரகங்களின் ஸ்தான நிலையையும் நாம் சரியாக கணக்கீடு செய்து பலன் கூற வேண்டும். மற்றும் செவ்வாய் தோஷத்தையும் இந்த லக்னம் அமர்ந்த புள்ளியை வைத்துத்தான் நாம் செவ்வாய் தோஷத்தையும் கணக்கீடு செய்தல் வேண்டும். கண்டிப்பாக கணக்கீடு செய்ய செவ்வாய் தோஷத்தை கணக்கீடு செய்ய வேண்டும். அதாவது சில அதாவது இந்த லக்னம் இந்த லக்னம் கன்னி லக்னமாக இருக்கும்போது இப்போ கன்னி லக்னமானது பதினோராவது பதினோரு டிகிரி அல்லது பதினோரு டிகிரி லக்னம் அமைப்பெற்றிருந்தால் அப்போ இந்த இடத்தில் ஏழாம் ராசியானது பதினோரு டிகிரியில், அதாவது செவ்வாய் ஐந்து டிகிரி, செவ்வாய் ஐந்து டிகிரி, இங்கே லக்னம் பனிரெண்டு டிகிரியில் அமரப்பெற்றுள்ளதால் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு செவ்வாய் இருப்பது லக்னம் அமர்ந்த கட்ட எண்ணிக்கைப்படி ஏழாம் ராசியில் இருக்கும். ஆனால் ஏழாம் ராசியானது இங்கே லக்னம் பன்னிரண்டு டிகிரியில் அமரப்பெற்றுள்ளதால் இங்கே ஏழாம் ராசியானது பனிரெண்டு டிகிரியில் ஆரம்பமாகும். அப்போ செவ்வாய் இருப்பது ஆறாம் ராசியில், அதாவது லக்னம் அமர்ந்த புள்ளிப்படி அவர் ஆறாம் ராசியில் இருப்பது போலத்தான் பலன் தரும். அப்போ இந்த ஜாதகத்துக்கு செவ்வாய் தோஷம் கிடையாது. உதாரணத்துக்கு இதே லக்னமானது ஒரு மூன்று டிகிரியில் அமரப்பெற்றிருந்தால் அப்போ இந்த ஏழாம் ராசியானது மூன்று டிகிரியிலே ஆரம்பி ஆரம்பமாகும். அப்போ இந்த செவ்வாயானது ஏழாம் ராசியிலே லக்னம் அமர்ந்த புள்ளிப்படி ஏழாம் கட்டத்தில் செவ்வாய் இருக்கும். இந்த லக்னம் அமர்ந்த புள்ளிப்படி டிகிரி படியும் இந்த ஏழாம் ராசி மீனத்தில் ஏழு டிகிரியில் ஆரம்பமாவதால் செவ்வாய்க்கு செவ்வாய்க்கு முன்பே ஏழாம் ரா ஏழாம் ராசி ஆரம்பம் ஆவதால் இந்த ஜாதகத்துக்கு செவ்வாய் தோஷம் உண்டு. அதே போல இப்போது நாம் சிம்ம லக்னத்தின் கணக்குப்படி பார்ப்போம். இதே போல சிம்ம லக்னமானது ஒரு பதினைந்து டிகிரியில் லக்னம் ஆரம்பமாவதாக வைத்துக் கொள்வோம். இப்போ சிம்ம லக்னத்திற்கு ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டில் செவ்வாய் இருப்பது போன்று தெரியும். ஆனால் லக்னம் அமர்ந்திருப்பது பதினைந்து டிகிரி, இங்கே செவ்வாய் இருப்பது ஐந்து டிகிரி. அப்போ லக்னத்துக்கு லக்னம் பதினைந்து பதினைந்து டிகிரியில் அமரப்பெற்றுள்ளது. இங்கே எட்டாம் ராசியானது பதினைந்து டிகிரியில் ஆரம்பமாகும். அப்போ இந்த லக்னத்துக்கு லக்னம் அமர்ந்த புள்ளிப்படி கணக்கீடு செய்யும் போது இப்போ கும்பமானது கும்பம் ஏழாம் ராசியானது பதினைந்து டிகிரியில் ஆரம்பமாகும். அப்போ இந்த கும்பத்தில் பதினைந்து டிகிரி முதல் மீனத்தில் பதினைந்து பதினைந்து டிகிரி வரை ஏழாம் ராசியாக செயல்படும். அப்போ இந்த செவ்வாயானது இந்த லக்ன கட்டப்படி எண்ணிக்கை எட்டாக வரும். ஆனால் லக்னப்படி அவர் ஏழாம் ராசியில் அமர்ந்து ஏழாம் ராசியில் இருப்பது போலத்தான் பலன் தரும். அப்போ இந்த இந்த ஜாதகருக்கு செவ்வாய் தோஷமானது எட்டாம் ராசியில் இல்லாமல் ஏழாம் ராசியில் இருப்பதாகத்தான் அர்த்தம். அப்போ இந்த ஜாதகத்துக்கு செவ்வாய் தோஷம் உண்டு. இது போலத்தான் நாம் வந்து செவ்வாய் தோஷத்தை நாம் கணக்கீடு செய்ய வேண்டும். உதாரணத்திற்கு இப்போ சம் சிம்ம லக்னம் எடுத்துட்டு நம்ம அடுத்த லக்னம் பார்ப்போம். இப்போ இந்த கும்பத்தில் ஒரு டி கும்பத்தில் ஒரு இரண்டு டிகிரியில் லக்னம் லக்னம் ஆரம்பிப்பதாக நாம் வைத்துக் கொள்வோம். அப்போ கும்பம் ஆனது கும்பம் இரண்டு டிகிரியிலிருந்து மீனம் இரண்டு டிகிரி வரை முதல் ராசி. அடுத்து கும் மீனம் இரண்டு டிகிரி முதல் மேஷம் இரண்டு டிகிரி வரை இரண்டாம் ராசி. அப்போ செவ்வாய்க்கு முன்பே இரண்டாம் ராசி ஆரம்பிப்பது, இரண்டாம் கட்டப்படியும் இரண்டில் இருக்கிறார். லக்னம் அமர்ந்த டிகிரி படியும் செவ்வாய் இரண்டாம் ராசியிலே இருப்பதால் செவ்வாய் இந்த ஜாதகத்துக்கு இந்த லக்னத்துக்கு செவ்வாய் தோஷமானது உண்டு. அடுத்து இதே கும்ப லக்னத்திற்கு செவ்வாய் பகவான் ஒரு இருபது டிகிரியில் அமர்ந்தது போல லக்னம் கும்பத்தில் இருபது டிகிரி லக்னம் ஆரம்பிப்பதாக வைத்துக் கொண்டால் இங்கே கும்பத்தில் இருபது டிகிரி முதல் மீனத்தில் இருபது டிகிரி வரை முதல் ராசி. அப்போ இந்த செவ்வாய் கட்டப்படி இரண்டாம் ராசியில் இரு இரண்டாம் கட்டத்தில் இருந்தாலும் லக்னம் அமர்ந்த புள்ளிப்படி அந்த டிகிரி படி செவ்வாய் பகவான் இரு முதல் ராசிக்கு தள்ளப்படுகிறார். அப்போ இந்த லக்னத்துக்கு இந்த இந்த டிகிரி அமர்ந்த லக்னத்திற்கு செவ்வாய் தோஷம் கிடையாது. ஓகே, இப்போ இதுதான் வந்து நம்ம ஜாதகம் வந்து ஆராய்ந்து பலன் கூறும் போதும் சரி, திருமண பொருத்தம் பார்க்கும் போதும் சரி, செவ்வாய் தோஷத்தை அறியும் போதும் சரி, மற்ற கிரகங்களின் ஸ்தான நிலை அறியும் போதும் சரி, இந்த லக்னம் அமர்ந்த சரியான புள்ளிப்படிதான் நாம் கணக்கீடு செய்துதான் பலன் பார்க்க வேண்டும். கிரகங்களின் பலாபலன்களையும் ஸ்தான பலன்களையும் நாம் அறிந்து துல்லியமாக அறிந்து பலன் கூறுவதான் ஜோதிட ஜோதிட சாஸ்திரத்தின் உண்மையான நிலை.